Welcome back our Tamil bird channel. இன்றைக்கி வாங்க அவல் dosai எப்படி இன்ஸ்டண்ட்டாக செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். சிவப்பு அவல் தோசைக்கு செய்கிறதுக்கு நம்ம ஒரு கப்பு சிவப்பு அவல் எடுத்துக்கிட்டோம். அதேமாதிரி ஒரு 3/4 கப்பு ரவை எடுத்துருக்கோம், வறுத்த ரவை. இது ரெண்டையும் நம்ம தண்ணி ஊற்றி ஒரு 1/2 an hour போல் ஊற வச்சுக்கலாம். இது காம்பினேஷனாக நம்ம கோகோனட் சட்னி அரைச்சிக்கலாம். அதுக்கு கோகோனட்டும் பொட்டுக்கடலை போட்டுக்கிறேன். ஒரு 3 வரமிளகாய் போட்டுக்கலாம். ஒரு பூண்டு, கொஞ்சம் புளி அதையும் கூட போட்டுக்கலாம். 2 வெங்காயமும் கூட போட்டுக்கலாம், அது கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் உப்பும் சேர்த்துட்டு நம்ம மிக்சியில் நல்லா நீவாக அரைச்சிக்கலாம். சட்னிக்கு ரெடி ஆயிரும். இப்போ சட்னி அரைச்சி எடுத்து வந்தாச்சு. இப்போ 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றியாச்சு. கடுகு, உளுந்து, பெருங்காயம், கருவேப்பிலை எல்லாம் போட்டு போட்டு இப்போ ஊற வச்சிருந்த சிவப்பு அவல் இருக்குல்ல, அதை எடுத்து போட்டுக்கலாம் அரைக்கிறதுக்கு. தயிர் சேர்த்துக்கோங்க, ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க தயிர். நல்லா புளிச்ச தயிர் வேணாம், இல்லைன்னா ரொம்ப புளிக்கும். இதை இப்போ மிக்சியில் நம்ம நல்லா நேவாக அரைச்சிக்கலாம். இப்போ ஊற வச்ச ரவையும் கூட இதில் சேர்த்துடலாம். இப்போ மாவை அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. தோசைக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஊற்ற வேண்டியதான். சிவப்பு அவல் தோசையும் கோகோனட் சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், சிம்பிளாக ஈஸியாக நமக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆயிடுச்சு.